நண்பர்களே, உலகம் ஒரே ஒரு வல்லரசாக அமெரிக்காவையே நினைத்து வந்த காலம் மெதுவாக மறைந்து கொண்டிருக்கிறது. இன்று அதே உலகம் அமெரிக்காவின் கொள்கைகளையே கேள்விக்குறியாக பார்க்கத் தொடங்கியுள்ளது. இந்தியா போன்ற எழுச்சியடைந்த நாடுகளின் மீது அழுத்தம் கொடுத்து தன் நிபந்தனைகளில் நடத்தி தீர்ப்பது என்ற தந்திரம் இப்போது அமெரிக்காவின் கைகளிலேயே எதிர்விளைவாக மாறியுள்ளது. இது வெறும் வர்த்தகத் தகராறு அல்ல, வரவிருக்கும் உலக ஒழுங்கின் மிகப்பெரிய திருப்பம். இந்த திருப்பத்தின் மையத்தில் இந்தியா புதிய தலைமையின் முகமாக உயர்கிறது. அமெரிக்கா தானே கட்டிய கொள்கை வலையிலே சிக்கிக் கொள்கிறது. அமெரிக்காவின் திட்டம் மிகத் தெளிவானது. இந்தியாவை பொருளாதார அழுத்தத்தில் தள்ளிச் சுங்கவரிகள் மூலம் கட்டுப்படுத்தி தன் விதிமுறைகளில் வர்த்தகம் செய்ய வற்புறுத்த வேண்டும். ஆனால் இந்தியா என்ற நாடு ஒவ்வொரு நெருக்கடியிலும் மாற்று வழியை கண்டுபிடிப்பதை பழக்கமாக்கிக் கொண்டதே. சுங்கவரிகள் என்ற கொட்டையடி வந்தவுடன் இந்தியா தலை குனியவில்லை. அதற்கு பதிலாக இன்னும் வலுப்பெற்று நிற்கும் பதிலை தந்தது. எரிசக்தி செலவைச் சுருக்க ரஷ்யாவிலிருந்து மலிவான கச்சா எண்ணெயை வாங்கியது. விநியோகச் சங்கிலி தடையின்றி இயங்க சீனத்துடன் சமநிலை கொண்ட வர்த்தக புரிந்துணர்வுகளை முன்னேற்றியது. ஐரோப்பாவிற்கு இந்திய சந்தை பரந்தது, நம்ப வேண்டியது இந்தியாதான் என்று உறுதியளித்து அவர்களையே தன் பக்கம் நிற்க வைத்தது. இந்தியா தளரும் என நினைத்த அமெரிக்கா இந்தியா மேலும் எழும் என்ற நிஜத்தை பார்த்து திணறியது. அங்கிருந்தே கதை முழுவதும் மாறிக்கொண்டது. இப்போது விரிவாக பார்ப்போம். முதலில் ஒரு உண்மை. இந்த செய்தி உங்களை சென்றடையும் ஒவ்வொரு முறையும் நாட்டின் நலனுக்காக ஆவாஸ் எழுப்பும் எங்கள் முயற்சிக்கு நீங்கள் தரும் ஆதரவே வலு. எனவே உண்மையான தேசபக்தராக இந்த காணொளியை உடனே லைக் செய்யவும், சேனலுக்கு குழு சேரவும், மணி சின்னத்தை அழுத்தி அனைத்தும் என்ற தெரிவைச் செய்யவும். நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் ஒவ்வொரு உண்மையும், எதிரிகள் குறித்து சொல்வோம் என்ற ஒவ்வொரு அம்பலமும், இந்தியாவின் பலத்தை உலகுக்குக் காட்டும் ஒவ்வொரு தருணமும் முதலில் உங்கள் கைபேசிக்கே வரட்டும். அடுத்து அனைவரையும் அதிர வைத்த அதிரடி. வாஷிங்டனுக்கு எப்போதுமே துணை ஆதரவாளர் என கருதப்பட்ட NATO அட்வைசர் கிறிஸ்டல் கால் இந்தியாவின் நிலைப்பாட்டை ஆதரித்து அமெரிக்காவை எச்சரித்தார். இது உலக அரசியலில் சின்னச் செய்தி அல்ல. பல தசாப்தங்களாக நேட்டோ என்ற பெயர் வந்தாலே அமெரிக்க சக்தி நினைவுக்கு வரும் நிலைமை. ஆனால் இன்று அதே அமைப்பே அமெரிக்காவின் வற்புறுத்தும் கொள்கைகளைச் சாடி இந்தியாவின் முதுகில் தட்டுகிறது.
உறுப்பு நாடுகள் ஒருவரை ஒருவர் அடக்க அல்ல, ஒத்துழைக்கத்தான் இருக்கிறார்கள் என்ற நேட்டோவின் நேரடியான குறிப்போடு இந்த கோட்பாட்டை மீறும் எவரிடமிருந்தும் நடவடிக்கை தவிர்க்க முடியாது என்ற எச்சரிக்கையும் சேர்ந்து வந்தது. ஐரோப்பாவின் முக்கிய நாளிதழ்களும் சிந்தனைக் குழுக்களும் இந்தியா இப்பொழுது உலக சமநிலையின் மையம் என்று எழுதத் தொடங்கியிருக்கின்றன. பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற NATO உறுப்புகள் ஏற்கனவே அமெரிக்க கொள்கைகளால் திணறிக் கொண்டிருந்தன. எரிசக்தி நெருக்கடி, விலைவாசி உயர்வு இவை அனைத்தும் அங்குள்ள மக்களின் முதுகெலும்பை தள்ளாடச் செய்தன. இந்த நிலையில் இந்தியா மீது கூடுதல் சுங்கச்சுமை தாக்குதல் நடந்தவுடன் இந்தியா பலவீனமானால் ஆசியாவில் சீனா மேலும் வலுப்பெறும், அதன் தாக்கம் ஐரோப்பாவின் பொருளாதாரத்தையே குலைக்கும் என்பதை அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் நேட்டோவுக்குள் முதலில் குரல் எழுப்பியது பிரான்சே, பின்னர் முழு ஐரோப்பாவே இந்தியாவுடன் நிற்க வேண்டும் என்ற ஒரே ஒலியில் ஒன்றானது. இந்த மாற்றம் இவ்வளவு வலுவானதாயிருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இன்று உலகம் முழுவதும் கேட்கப்படும் கேள்வி, அமெரிக்காவின் ஒரே அதிகாரத் திணிப்பு காலம் முடிவடையிற்றா? மற்ற நாடுகளை நடுங்க வைத்த அந்த பெயருக்கு இப்போது பழைய ஒளி இருக்கிறதா? NATO அட்வைசரின் எச்சரிக்கையும் ஐரோப்பிய யூனியனின் மறுப்பும் வாஷிங்டனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க கொள்கைகளை பகிரங்கமாக கேள்விக்குள்ளாக்கியுள்ளன என்ற தயக்கமற்ற சொல் ஒரு காலத்தில் கேட்கவே முடியாததாயிருந்தது. இன்று வெற்றிகரமாக ஒலிக்கிறது. இந்தியாவுக்கான இந்த வெற்றி வெறும் கைத்தட்டல் பெறும் ராஜதந்திரச் சம்பவம் அல்ல, வரலாற்று புரட்டல். போர் இல்லாமல், மிரட்டல் இல்லாமல், தாழ்வு இல்லாமல் இந்தியா எந்தத் துறையிலும் வற்புறுத்தலுக்குத் தலைகுனியாது என்பதை இந்தியா உலகுக்குக் காட்டியது. இதன் தாக்கம் அரசியலோடு மட்டும் முடிவடையாது. உலக வர்த்தகம், எரிசக்தி பாதுகாப்பு, பாதுகாப்புத் துறை, தொழில்நுட்ப கூட்டாண்மை இவையனைத்திலும் புதிய அலை ஓடத் தொடங்கியுள்ளது. ஐரோப்பா இந்தியாவுடன் புதிய உடன்படிக்கைகளை மேசையில் வைக்கிறது. ஆசியா, ஆப்பிரிக்க நாடுகள் இந்தியாவை முன்னுதாரணமாகக் கண்டு செயல்பட தொடங்கியுள்ளன. லத்தீன் அமெரிக்கா, மத்திய கிழக்கு இங்கெல்லாம் அமெரிக்க ஆதிக்கம் மெலிகிறது. இந்தியா என்ற புதிய மையம் உதயமாகிறது என்ற செய்தி விரைந்து செல்கிறது. அமெரிக்கா உள்ளகத்திலும் பரபரப்பு அதிகமாகிறது. தொழிலதிபர்கள், வர்த்தக வளம் கொண்ட சங்கங்கள் வெளிப்படையாக கேட்கின்றன. இந்தியா மீது சுங்கவரிகள் ஏற்றி என்ன பலன்? இழந்தது யார்? நம்முடைய நிறுவனங்களே அல்லவா? அரபான டாலர் அளவு இழப்பில் தத்தளித்த பெருநிறுவனங்கள் இந்தியாவை விட்டு விலக முனைந்து சீனா, ஐரோப்பா போன்ற இடங்களில் புதுப்பாதைகளைத் தேடுகின்றன. எதிர்க்கட்சிகள் திறந்த வெளியில் குற்றம் சாட்டுகின்றன. இந்தியாவை மதிப்பிடாமல் பார்த்தது அரசின் மிகப்பெரிய தவறு. வாஷிங்டனின் சாலைகளிலிருந்து பிரசல்ஸ் வரை, அமெரிக்கா இன்னும் அதே வல்லரசா, இல்லையெனில் அதன் சக்திக்காலம் இறங்கி வருகிறதா என்ற விவாதமே. இந்த சூழ்நிலையை இந்தியா மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டது. கொள்கை நிலைப்பாடுகளை வலுப்படுத்தியது மட்டுமல்ல, வர்த்தகம் சமநிலையிலும் சமத்துவத்திலும் இருக்க வேண்டும் என்ற தெளிவான செய்தியை ஒவ்வொரு மேடையிலும் ஒலிக்கச் செய்தது. NATO கூட அதையே ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. இங்கேயேதான் உலக அரசியலின் திசை இந்தியா நோக்கி திரும்பியது. இப்போது அமெரிக்காவின் கையில் என்ன விருப்பங்கள்? ஒன்று, தன் கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லது இரண்டு, அதே மோதல் பாதையில் இன்னும் முன்னேற வேண்டும். முதன்மையானது நடந்தால் அது தன் பக்கத் தோல்வியை யாரும் மறுக்க முடியாதவாறு ஒப்புக்கொள்வது ஆகும். இரண்டாவது நடந்தால் நேட்டோவும் பல நாடுகளும் நாம் இந்தியாவுடன் என்ற வரிசையில் அமெரிக்காவுக்கு எதிராக கொடி நாட்டுவர். இரு நிலைமைகளிலும் இந்தியாவுக்கே சாதகமான சூழல், அமெரிக்காவுக்கு இழப்பு உறுதி. இன்று இந்தியாவின் குரல் ஆசிய மேடைகளில் மட்டுமல்ல, ஐரோப்பா வழியே உலகம் முழுவதும் ஒலிக்கிறது. இந்தியாவை தனிமைப்படுத்திவிடலாம் என்று எண்ணிய அமெரிக்கா இப்போது இந்தியாவை தவிர்க்க முடியாது என்ற உண்மையை புரிந்து கொள்கிறது. அதனால்தான் நிபுணர்கள் ஒரே சம்மதத்தில் கூறுகிறார்கள், இது வர்த்தக மோதல் மட்டுமல்ல, உலக அதிகார சமநிலையில் நிகழும் மிகப்பெரிய மாற்றம். படம் இனி முழுவதும் தெளிவு. இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா தொடங்கிய ஆட்டம் அதே அமெரிக்காவின் கழுத்தில் கட்டப்பட்ட கயிறாகிவிட்டது. சுங்கவரிகளால் இந்தியாவை தாழ்த்திவிடலாம் என்ற திட்டம் சுங்கவரிகளால் அமெரிக்காவே தாழ்ந்துவிடும் என்ற விளைவாக மாறியுள்ளது. NATO எமது பலத்தின் பகுதி என்று வாஷிங்டன் பல ஆண்டுகள் நினைத்த அமைப்பு இன்று இந்தியாவுடன் நின்று அமெரிக்காவையே எச்சரிக்கிறது. இது வெற்றி பெற்ற ராஜதந்திர அத்தியாயம் மட்டுமல்ல, யாரையும் தன் வலிமை கொண்டு நிரந்தரமாக அடக்க முடியாது என்ற சிந்தனையின் வெற்றி. பொறுமை, கூர்மையான உத்தி, சரியான நேரத்தில் சரியான முடிவு, இவை மூன்றும் சேர்ந்து வந்தால் எந்த வல்லரசின் சூழ்ச்சியையும் முறியடிக்கலாம் என்பதை இந்தியா நிரூபித்துள்ளது. இன்று இந்தியா ஆசியாவின் குரல் மட்டுமல்ல, உலக சமநிலையின் புதிய மையம். அமெரிக்கா எவ்வளவு முயன்றாலும் இப்போது அது தனிமையாகத் தெரிகிறது. பொருளாதார அழுத்தம் குவிகிறது. நிறுவனங்கள் அசாதாரணமான அதிருப்தி காட்டுகின்றன. கூட்டாளிகள் அலைமாறுகின்றனர். வரவிருக்கும் யுகம் ஒரே ஒரு நாட்டின் சொந்தமாக இருக்காது. பல சக்திகள் ஒன்றாகச் சூழும் பன்முக உலகம். அந்த புதிய உலகத்தின் சுழற்சியின் அச்சு இந்தியா. அமெரிக்க ஆதிக்கத்தின் ஒளி மங்குகிறது. இந்திய நட்சத்திரம் வானில் இன்னும் அதிக ஒளியுடன் மின்னுகிறது. உலகத்தை மாற்றத் துணிந்தவர்களையே வரலாறு நினைவில் வைத்துக் கொள்கிறது. இந்த நியதியை இந்தியா இன்று நடந்து காட்டியுள்ளது.
ஒரே குடை ஆட்சி என்ற கனவுக் கதைக்கு விடை கூறி சமநிலை, மரியாதை, பரஸ்பர நன்மை என்ற புதிய வழிகாட்டியை இந்தியா உலகம் முன் வைத்துள்ளது. வருங்கால சந்ததிகள் இந்த தருணத்தை அமெரிக்காவின் ஒரே ஆட்சி முடிவுற்றுக் இந்தியா தன் வலிமையால் உலகிற்கு புதிய பாதை காட்டத் தொடங்கிய காலம் என்று நினைவுகூர்வார்கள். இது வெறும் ராஜதந்திரம் அல்ல, இது புதிய வரலாறு. அந்த வரலாற்றின் நாயகன் இந்தியா. நண்பர்களே, இன்று நீங்கள் கேள்விப்பட்ட இந்த செய்தி உலக அரசியலையே குலுக்கிய பெரும் அதிர்ச்சி. அமெரிக்காவின் தன்னிச்சை இப்போது அதற்கே சிக்கலாக மாறியுள்ளது. இந்தியாவின் குரல் இன்று ஒவ்வொரு கண்டத்திலும் எதிரொலிக்கிறது. நிலைமைகள் இன்னும் சுவாரஸ்யமாகவும், ஏனெனில் மோதல் இப்போதுதான் தன் உண்மை ரூபத்தை எடுக்கிறது. உங்களுக்கென்ன தோன்றுகிறது? அமெரிக்கா தன் தவறுகளை ஒப்புக்கொண்டு வழி திருப்புமா? இல்லை பிடிவாதமாகத் தொடர்ந்து மோதலையே தேர்ந்தெடுப்பதா? இந்த அரிதான தருணத்தை இந்தியா முழுமையாக பயன்படுத்தி புதிய உலகத் தலைவராக நடைபோடுமா? உங்கள் எண்ணங்களை கருத்துப் பகுதியில் எழுதி பகிருங்கள். உங்கள் கருத்து எங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களோடும் குடும்பத்தாரோடும் பகிரவும். சேனலுக்கு இப்போது உடனே குழு சேருங்கள். அறிவிப்பு மணியை அழுத்தி அனைத்தும் என்பதை தேர்ந்தெடுக்கவும். அடுத்த பெரிய உண்மை நேராக உங்களுக்குத்தான் முதலில் வந்தடைய. அடுத்த காணொளியில் இன்னொரு சக்தி வாய்ந்த பரபரப்பான வெளிப்பாட்டுடன் அகெயின் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.